புதுச்சேரி போறீங்களா? இந்த மூன்று இடங்களை மிஸ் பண்ணாதீங்க. புதுச்சேரியின் பழைய பெயர் பாண்டிச்சேரி. கடற்கரை நகரம், பரபரப்பான வாழ்க்கை முறை, ஆன்மீகத்தின் அமைதி என்று புதுச்சேரியில் பாரம்பரியம் முதல் நவீன அடையாளம் வரை எல்லா தரப்பினருக்கும் ஏற்ற சுற்றுலா தலமாக விளங்குகிறது. புதுச்சேரியில் ஒவ்வொரு வயதுக்கும் ஏற்ற சுற்றுலா தலங்கள் கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய இடங்கள் உள்ளன. ஆனால் இந்த மூன்று இடங்களை அனைவரும் கண்டிப்பா மிஸ் பண்ணவே கூடாது. Puducherry முழுக்கவே கடற்கரைகள் உள்ளன. இதில் மிக மிக முக்கியமான கடற்கரை ராக் பீச். புதுச்சேரியின் ராக் பீச் நகரின் பிரதான இடத்தில் உள்ளது. அழகிய கடல், பாறைகள் என்று இந்த அழகிய நகரத்தின் அடையாளமே இந்த பீச் தான். ராக் பீச் போலவே புதுச்சேரியின் இன்னொரு அழகிய கடற்கரை பாரடைஸ் பீச். புதுச்சேரியில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களில் ஒன்று அருங்காட்சியகம். காணும் இடமெல்லாம் பச்சை பசேலென்று கண்கவரும் தாவரவியல் பூங்கா, வித்தியாசமான மரங்கள், பூத்து குலுங்கும் செடிகள், மரங்கள், பசுமை குடில், விண்ணைத் தொடும் மரங்கள் என்று கண்டிப்பாக Puducherry தாவரவியல் பூங்காவுக்கு செல்ல வேண்டும். ஞாயிறு அன்று Puducherry சென்றால் காலை முதல் இரவு வரை சண்டே மார்க்கெட் இருக்கும். எல்லா பொருட்களும் மிக குறைவான விலையில் கிடைக்கும். சண்டே மார்க்கெட்டை மிஸ் பண்ணாதீங்க.